ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம எந்த காலேஜ் பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா KS Rangasamy College of Technology. இது ஒரு கோஎட் காலேஜ். இந்த காலேஜ் ஒரு Autonomous காலேஜ் 2. இது பார்த்தீங்கன்னா திருச்செங்கோட்டில் லொக்கேட் ஆகியிருக்கு. அப்ரூவ்ட் பை AICTE. அஃபிலியேஷனை பொறுத்த வரைக்கும் அண்ணா யூனிவர்சிட்டி கூட வந்து பண்ணியிருக்காங்க. Accredited by NAAC A++ grade வாங்கியிருக்காங்க. ஸோ இந்த காலேஜில் என்னென்ன ஃபெசிலிட்டிஸ் இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க. First of all, cells and clubs and central library, digital campus, sports and games, scholarship schemes இருக்குது ஸ்பெசிஃபிக்காக, and anti ragging cell, centre of excellence, innovation centre, cafeteria, games room, gymnasium, computing ஃபெசிலிட்டின்னு சொல்லிட்டு இந்த மாதிரியான ஃபெசிலிட்டிஸ் இவங்க ஸ்டூடெண்ட்ஸ்க்கு ப்ரொவைட் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இது போக கோர்சஸ் என்னென்ன ஆஃபர் பண்ணுறாங்க இந்த காலேஜில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, யூஜி ப்ரோக்ராம்ஸில் BE mechanical engineering, electrical and electronics engineering, electronics and communication engineering, computer science and engineering, mechatronics engineering, civil engineering, artificial intelligence and machine learning, VLSI design and technology, பிடெக்கில் textile technology, information technology, biotechnology, food technology, artificial intelligence and data science. So இந்த மாதிரியான யூஜி ப்ரோக்ராம்ஸ் எல்லாமே இவங்க ஆஃபர் பண்ணிட்டு இருக்காங்க. அதுவே பிஜி ப்ரோக்ராம்ஸில் பார்த்தீங்கன்னா ME VLSI design, industry safety engineering, structural engineering, எம்டெக்கில் nano science and technology, biotechnology, data science, food technology, textile technology. So இந்த மாதிரியான பிஜி ப்ரோக்ராம்ஸ் எல்லாமே இவங்க ஆஃபர் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இந்த காலேஜுடைய ஃபேக்கல்ட்டி டீமை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா எல்லாருமே வெல் எக்ஸ்பீரியன்ஸ்டு பர்சன்ஸ் தான் ஸ்டூடெண்ட்ஸை ட்ரைன் பண்ணிட்டு இருக்காங்க. அண்ட் இந்த காலேஜில் நிறைய கிளப் ஆக்டிவிட்டீஸ் கண்டக்ட் பண்ணுறாங்க. Go green activities also conduct பண்ணுறாங்க. NSS, YRC and RRC clubs இந்த மாதிரி எல்லா விதமான ஆக்டிவிட்டீஸும் இங்கே கண்டக்ட் பண்ணுறாங்க. ஸோ இந்த கிளப்ஸ் எல்லாமே ஆக்டிவ்ல தான் இருக்குது. நிறைய ஈவெண்ட்ஸ் ஆல்சோ பார்த்தீங்கன்னா இவங்க ஆஃப்டர் ஆர்கனைஸ் பண்ணி ஸ்டூடெண்ட்ஸ்க்கு மத்தியில் கோ கரிக்குலர் ஆக்டிவிட்டீஸ் மேலேயும் வந்து ஃபோக்கஸ் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. இவங்க படிக்கிற காலகட்டத்திலேயே பார்த்தீங்கன்னா பிளேஸ்மெண்ட் ட்ரைனிங் பக்காவாக கொடுத்துட்றாங்க. இவங்களுடைய ரெக்ரூட்டர்ஸை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா TCS, Wipro, CTS, Infosys, Mahindra, IBM, HDFC, Infoview, HCLனு சொல்லிட்டு இந்த மாதிரி டாப் மோஸ்ட் கம்பெனிஸ் அத்தனை பேருமே every year on campus interview வந்துட்டு இருக்காங்க இந்த காலேஜுக்கு. ஸோ திருச்செங்கோட்டில் லொக்கேட் ஆகியிருக்கக்கூடிய இந்த KS Rangasamy College of டெக்னாலஜியில் யாருக்காவது படிக்கணும் அப்படிங்கிற ஆர்வம் இருந்துச்சு அப்படிங்கிற பட்சத்தில் கீழே டிஸ்பிளே ஆகிற நம்பர் 8122024545 இந்த நம்பருக்கு இப்போவே காண்டாக்ட் பண்ணி உங்களுடைய எல்லா விதமான டவுட்ஸையும் நீங்கள் தாராளமாக எங்ககிட்ட கேட்டு கிளாரிஃபை பண்ணிக்கலாம். ஸோ மறக்காம நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூடவே இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.